அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை சம்பந்தமான தொடர் காணொலியில் பாகம் 11. இதற்கு முன்னால் அல்லாஹுவை பற்றிய நம்ப வேண்டிய சில விஷயங்களை பதிவு செய்திருந்தோம். அந்த தொடரில் இப்போது இந்த பாகம் 11 முதல் வானவர்கள், அதாவது மலக்குகளை பற்றி நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். மலக்குமார்கள் என்றால் யார்? மலக்குமார்கள் என்பவர்கள் இறைவனின் கண்ணியமிக்க அடியார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அவர்களும் அல்லாஹ்வின் அடிமைகள் தான். அவர்கள் இறைவனை மட்டுமே வணங்கி அவனுக்கு மட்டுமே வழிபடக்கூடியவர்கள். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டும்போது, வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அவனுக்கே உரியன, அவனிடத்தில் இருப்போர் அவனது வணக்கத்தை விட்டும் பெருமை அடிக்க மாட்டார்கள், அவர்கள் சோர்வடையும் மாட்டார்கள், இரவிலும் பகலிலும் துதிப்பார்கள், அதில் அவர்கள் சளைப்படைய மாட்டார்கள் என்று 21வது அத்தியாயம் 19, 20 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வானத்தில் இருப்பவர்கள்னா யாரு? வானவர்கள் தான், மலக்குமார்கள் தான். தமக்கு அல்லாஹ் ஏவியதில் அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள், அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டதை அப்படியே செய்வார்கள் என்று 66வது அத்தியாயம் 6வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மலக்குமார்களுக்கு இறைத்தன்மையோ மனித தன்மையோ கிடையாது, அவர்கள் இறைவனின் பிள்ளைகளும் கிடையாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மலக்குமார்கள் எதனால் படைக்கப்பட்டார்கள்? மலக்குமார்கள் ஒளியால் படைக்கப்பட்டார்கள். இதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டிய ஆதாரம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வானவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டார்கள், ஜின்கள் நெருப்பாக படைக்கப்பட்டார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களுக்கு வர்ணிக்கப்பட்ட மண்ணால் படைக்கப்பட்டார்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் 5314வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் மலக்குமார்களுக்கு இறக்கைகள் உண்டா? ஆம், மலக்குமார்களுக்கு இறக்கைகள் உண்டு. அவர்கள் இறக்கைகள் சிறகுகள் உடையவர்களாகத்தான் படைக்கப்பட்டுள்ளார்கள். இதை பற்றி தெளிவாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். வானங்களையும் பூமியையும் படைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவன் வானவர்களை இரண்டு இரண்டு அல்லது மும்மூன்று நான்கு நான்கு சிறகுகளை கொண்ட தூதர்களாக அனுப்புவான். அவன் நாடியதை படைப்பில் அதிகமாக்குவான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றலுடையவன் என்று 35வது அத்தியாயம் முதலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக அல்லாஹ் வானவர்களை எந்த வேலைக்கு அனுப்புகிறானோ அதுக்கு தக்கவாறு எத்தனை இறக்கைகளை வேணாலும் படைக்க அவன் சக்தி பெற்றவன். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முதல் முதலாக பார்த்தபோது அவர்களுக்கு 600 இறக்கைகள் உடையவர்களாக கண்டார்கள் என்று அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 4857வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஆக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கூறினார்களோ அதன்படி நம்ப வேண்டும்.